இந்த சீசன் நைனை காப்பாற்றக்கூடிய ஒரே வழி அப்படின்னா இது மட்டும்தான். இதை பண்ணா மட்டும்தான் இந்த சீசனை காப்பாற்ற முடியும். இல்ல ஆல்மோஸ்ட் இந்த சீசன் ஃபெயிலியரா தான் போயிட்டு இருக்கு, இல்ல இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளோ பெரிய நல்ல டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க்கை நாங்க கொலநாசம் பண்ணி நாரடிச்சிருவோம், எங்களுக்கு கண்டென்ட் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டை தான் பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து இறக்கியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, இதை காப்பாத்துறதுக்கு என்ன வழி, புதுசா யார் யார் உள்ள வர போறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா தான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது நம்மளும் வீடியோலாம் கஷ்டப்பட்டு போட்டாலுமே வியூஸ் என்பது போகாது, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஏங்க பிக் பாஸே அவனும் பார்க்க மாட்டேங்கிறான், ப்ரோமோ மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க, அதுவே யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்குமே பாத்தீங்கன்னா ஹாட் ஸ்டார்ல ரெண்டு ப்ரோமோ, எபிசோ விஜய் டெலிவிஷன்ல வந்து மூணு ப்ரோமோ, யூடியூப் சேனல்ல கூடிய மூணு ப்ரோமோ, கிட்டத்தட்ட அஞ்சு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அஞ்சு ப்ரோமோவும் பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை, பார்வதிக்கு எதிராக ஒரு அந்த மொட்டை கடைதாசி, அதுக்கு எதிராக பிரச்சனை போயிட்டு இருக்கு. வீட்டுல இருக்க வந்து கனியா இருக்கட்டும், பிரஜனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அகைன்ஸ்டா பார்வதிக்கு இருக்காங்க. இதை நோக்கி தான் பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. விக்ரம்னா அந்த ஹிட்லர்ன்ற ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்றான், கருமாந்திரமா இருக்கு. வியானா வந்து ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன எஜுகேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அதையும் கட் பண்ணாம சென்சார் பண்ணாம அப்படியே போடுறாங்க. இது வந்து வினோத் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ண வராரு, அதை பீப் போடுறாங்க. அதுக்கு மட்டும் இவங்களால பீப் போட முடியும். அது என்னன்னு நான் சொல்ல விரும்பல, முடிஞ்சா நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் வந்து முடிஞ்சு போச்சு. ஐம்பத்தி ரெண்டு நாள் ஐம்பத்தி மூணு நாள் ஆச்சு, ஐம்பது நாட்களை கடந்துருச்சுன்னே வச்சுக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சே போச்சு. இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்துலதான் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் டீமும் இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா டெக்னீஷியன் டீம், டெக்னீஷியன் டீம், அந்த கிரியேட்டிவ் டீம் எல்லாமே இருக்காங்க. இந்த வாரம் நீங்களே சொல்லுங்க, விஜய் சேதுபதி சாட்டர்டே சண்டே வராரு, என்ன பேசுவாரு, என்ன பேச முடியும், என்ன விஷயத்த அட்ரஸ் பண்ண முடியும்? ஒண்ணுமே கேட்க முடியாது, ஒண்ணுமே அட்ரஸ் பண்ண முடியாது. போன வாரமும் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை வரைக்கும் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாம பாத்தீங்கன்னா அப்படியே நீட்டா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கண்டென்ட்டுமே இல்லை, நம்மளால பேச முடியாம திணறணும். இந்த வாரமும் பாத்தீங்கன்னா எனக்கு வியாழக்கிழமை ஆயிருச்சு, ஒரு கண்டென்ட்டுமே இல்லை, ஒன் ஒரு கர்மமும் இல்லை. அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, விஜய் சேதுபதி என்ன வந்து கேட்பாரு, அவர் ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் ஷோ தான் பாப்பாரு போல இருக்கு, அதுவுமே பார்க்க மாட்டாரு போல இருக்கு. மீம்ஸ் யாராச்சும் கிரியேட்டிவ் டீம் சொல்றதை வச்சு பேசுவார் போல இருக்கு. அதனால போன வாரம் வந்து அந்த சனி ஞாயிறுனாலதான் ஓரளவு வந்து ஹைப் ஆச்சு. நிறைய யூடியூப் சேனல்லையும் சரி, நிறைய மீடியாக்கள்லையும் சரி இந்த விஷயத்தெல்லாம் பேசினாங்க. ஐயோ இப்படி ஒரு ஹோஸ்டே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு ஹைப் ஆச்சு. அதை அப்படியே இவங்க கிரியேட்டிவ் டீம் தக்க வச்சுக்கிட்டு வேற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த வாரம் பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்கை வந்து கொடுத்தாங்க. அதுவும் ஸ்கூல் டாஸ்க்கை வேற மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுல வந்து இவங்க எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, பார்வதிக்கு டீச்சரா போட்டா பிரச்சனை பண்ணுவாங்க, அதே மாதிரி பிரஜனை வந்து பிரின்சிபலா போட்டா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தேர்ந்தெடுத்து போட்டாங்க. ஆனா நீ என்னதான் கொடு, நாங்க நான் பண்றதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இவங்களுக்கு இருக்கிறது வந்து ஒவ்வொரு வாய்ப்பா நான் சொல்லிட்டு வரேன். அதாவது செவன்த் சீசன் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில இதை நெருங்குற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. எபிசோட்ல டெய்லியுமே பாத்தீங்கன்னா கண்டென்ட் இருக்கும், பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா இல்லப்பா ஏதோ ஒண்ணு குறையுதப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்பதான் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து கமலஹாசன் அவர்கள் ஒரு குரூப்புக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இன்னொரு குரூப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அகைன்ஸ்டா இருந்தாரு. பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த ரெட் கார்டு கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா சீசன் பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த பிரதீப்போட சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அர்ச்சனாக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சப்போர்ட் பண்ணனால பாத்தீங்கன்னா அப்படியே ஆடியன்ஸ் வந்து அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ப்ரூம் கிரியேட் ஆகி அந்த புள்ளி கேங் எல்லாம் அவங்க அடிச்சு ஓட விட்டாங்க. மாயா அண்ட் பூர்ணிமா நிறைய பேர் அந்த கேங்ல இருந்தாங்க. எல்லாத்தையும் அடிச்சு ஓட விட்டனால பாத்தீங்கன்னா சீசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல்ல போற மாதிரி போக ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி எட்டாவது சீசன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போஸ்ட்டை போட்டு எல்லாம் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. வள வள கொல கொல கொலன்னு பேசி நம்மளை போட்டு உயிர் எடுத்தாரு. அந்த சீசன் வந்து முத்துக்குமரன் தான் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோஸ்ட் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அவர்னாலதான் ஓரளவு போச்சுன்னே வச்சுப்போமே. அதுக்கப்புறமேட்டு கிளைமேக்ஸ்ல ஏதாச்சும் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு நூறு நாட்களை கடந்த பிறகு ஜாக்லினை எவிக் பண்ணி இருக்கிறதுலே ஹையஸ்ட் டிஆர்பி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அதனால அந்த சீசனும் தப்பிச்சிருச்சு. போன சீசன் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் மாதிரி தானே வச்சுப்போமே. ஆறாவது சீசன் அதே மாதிரி பாத்தீங்கன்னா டைட்டில மாத்தி கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சீசன் ஏதோ ஒண்ணு பண்ணுவாங்க. இந்த சீசன் அந்த மாதிரி யாருக்காச்சும் ஒரு ஆளை வந்து வெளியில அனுப்பணும், இல்ல ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா போன வாரமே அந்த ப்ராசஸ்ல இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஹோஸ்ட் எதிர்த்து பேசியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி பிரஜன் எதையோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஒரு ஹைப் கூட கிரியேட் ஆயிருந்திருக்கும். இல்ல அவர் ரெட் கார்டு கொடுக்காம இந்த வாரம் வேற மாதிரி எதுவும் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா பரவாயில்ல. அவர் வந்து அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நம்மளை அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க மனைவியும் அதே தான் பண்றாங்க, அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க, எந்த ஒரு வாயும் திறக்க மாட்டேங்கிறாங்க. திவ்யாவும் அடக்கி வாசிக்கிறாங்க. அப்பனா ரெட் கார்டுக்கு யாருக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே கொடுக்க முடியாது, ஜீரோ பர்சன்ட் சான்ஸ் தான். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டண்ட உள்ள விடுறது, வயல் கார்டு கண்டஸ்டண்ட வந்து உள்ள விடுறது. ஆல்மோஸ்ட் ஆறு பேரை தான் விடணும், நாலு பேரை தான் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு பேரை புதுசா யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து நல்லா தேர்ந்தெடுத்து விடலாம். ஆல்ரெடி தேர்ந்தெடுத்து விட்டது எதுவுமே தேரல. இப்ப தேர்ந்தெடுத்து யாராச்சும் விட்டாங்க அப்படின்னா அவங்க எதுவும் கான்ட்ரவர்சியோ இல்லை ஏதாச்சும் காமெடியோ வேற மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னா ஷோ நல்லா இருக்கலாம். அது ஒண்ணு. அப்படி இல்லைன்னா எக்ஸ் கண்டஸ்டண்டான ஆதிரையை விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா உள்ள வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பிக் பாஸையும் மதிக்காது, யாருமே மதிக்காது, வேற மாதிரி ஒண்ணு கேம். இப்போ ஆல்மோஸ்ட் வே வே வினயா கூட வந்து பாத்தீங்கன்னா தலை சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த டயத்துல அவங்க உள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ஒரு பூம் கிரியேட் ஆகும், வேற மாதிரி ஒரு பிரச்சனையாகும் அப்படின்றதுல ஒரு சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன, திவாகர் அவர்களும் வெளியில போயிட்டு இன்டர்வியூ கொடுக்கும்போது நிறைய பேரை வந்து ஒரு சில மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால அவரை உள்ள விட்டாலுமே ஏதாச்சும் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அதனால வியானாவை அடிச்சு ஆடுவாங்க ஆதிரை. திவாகரை விட்டா இந்த கேங் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவாரு. பாருட்டை பத்தி இதெல்லாம் சொல்லுவார், உன்னை இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன் உள்ள விட்டாங்க அப்படின்னா அது நல்லா இருக்கும். அது எப்படி பண்ண முடியும்னு கேட்டாங்க அப்படின்னா, அது ஒரு டாஸ்க் மாதிரி வச்சு அந்த டாஸ்கோட ரிசல்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா எக்ஸ் கண்டஸ்டன் உள்ள வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த செவன்த் சீசன்ல பண்ண மாதிரி விஜய் வர்மாவோ அந்த மாதிரி விட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையிலும் அதுதான் வருது. ஏன்னா இந்த சீசனை வந்து காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கையை தூக்கிட்டாங்க, ஏதாச்சும் பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அதுல இறங்கி இருக்கதா ஒரு நியூஸ்மே வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல வந்து மாத்தணும் அப்படின்னா என்ன மாத்தணும்? மொத்தமா களைச்சு போட்டு தான் போகணும். அதனால யாரு உள்ள வந்தா நல்லா இருக்கும், உங்க என்ன மாத்தணும், உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.